வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. Modi ஒரு ஹிந்து விரோதியாக மாறிவிட்டார். மோடியினால் இந்து மதத்தினுடைய ஆகமங்கள், அதனுடைய ஆச்சாரங்கள் இது எல்லாம் இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறது என்று மோடிக்கு எதிராக ஒரு போர்க்கொடியை எடுத்திருக்கிறார்கள் ஹிந்து மதத்தினுடைய தீவிர உணர்வாளர்களாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய சங்கராச்சாரியார்கள். ரொம்ப முக்கியமானது மடம் சார்ந்து ஆதிசங்கரர் அவர் ஸ்தாபித்த ஷண்மத ஸ்தாபகர் அப்படின்னு அவர் சொல்வாங்க. அவர் உருவாக்கிய மடங்கள் இந்தியா முழுக்க ஒரு 4 இடங்கள்ல முக்கிய மடங்கள் அப்படிம்பாங்க. அது இல்லாம பல மடங்கள் இருக்கிறது. இந்து மதத்தையே தங்களுடைய வாழ்க்கையாக கொண்டவர்கள் இன்றைக்கு மோடி இந்து விரோதியாக மாறிவிட்டார் என்கிற குற்றச்சாட்டை சொல்வதற்கு காரணம், மோடி சனாதனத்திற்கு எதிராக அவர் ராமரினுடைய சிலையை கொண்டு போவேன் என்று சொன்னதுதான். RSSலேயே ரொம்ப ஒரு பெரிய பிரிவு, அந்த பிரிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதற்குள் குறிப்பாக பிராமணர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், அவர்களுக்கும் மோடிக்குமான அந்த போர் என்பது உச்சகட்டத்தை 16ஆம் போராக இன்றைக்கு 16ஆம் நாள் போராக மாறியிருக்கிறது. ராமர் கோவில் தொடர்பாக சுப்பிரமணியன் சாமியை முழு மூச்சாக களமிறக்கி விட்டிருக்கிறார்கள். என்னென்ன விஷயங்களை அவர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டிருக்கிறார். மோடியை தனிப்பட்ட வாழ்க்கையில் திட்டத் தொடங்கியது தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் ஹிந்து விரோதியாக, சனாதன விரோதியாக மாறிய மோடியை நாம் அனுமதிக்க முடியாது என்று தொடர்ந்து பலவிதமான வேலைகளை சுப்பிரமணியன் சாமி செய்து கொண்டே இருக்கிறார். இந்த போர் அதனுடைய முடிவு எதை நோக்கி நகர்கிறது? திடீரென்று LK Advani வந்தே தீர வேண்டும் என்ற RSS சொல்லியிருப்பதனுடைய பின்னணி அரசியல் என்ன என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. ராமர் கோவில் திறக்கப்படுகிறது. முழுக்க முழுக்க கட்டி முடிக்காத ராமர் கோவிலை எதற்கு திறக்கிறீர்கள் என்று ஒரு பக்கம் தீவிர ஹிந்து மத உணர்வாளர்கள், இந்து மத பக்தர்கள், அதனுடைய சாமியார்களாக மடாதிபதிகளாக இருக்கிறவர்கள் மோடியை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். அரசியலுக்கு நீங்க பயன்படுத்துவதற்கு ராமர் தான் உங்களுக்கு கிடைச்சாரா அப்படின்னு கடந்த காலத்துல பாஜகவை பார்த்து மற்றவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த சூழலில் இன்றைக்கு அந்த கேள்வி என்பது மோடியை நோக்கி அவர்கள் ஆட்களாலேயே RSSல ஒரு செக்ஷனாலேயே வைக்கப்படுகிறது. சுப்பிரமணிய சாமியை தான் ஃபுல் டைமாக இறக்கிருக்கிறாங்க. நம்ம என்னன்னா இந்த சங்கர மடாதிபதிகள் என்னென்ன சொன்னாங்க, எந்தெந்த சங்கர மடங்கள், அவர்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்பாக சுப்பிரமணிய சாமி சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இங்கே வருவோம். சுப்பிரமணிய சாமியினுடைய ஒரு ஃபேமஸ் ட்வீட் அப்படிங்கிறது நேரடியாக மோடியை சொந்த வாழ்க்கையை சொல்லி திட்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இதுக்கு முன்னாடி ராமாயண சீரியலோட சொல்லியா அதுல இருந்து ஒரு சீன் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் முனிவர் சொல்றாரு, இந்து மதத்தினுடைய சாஸ்திர தர்மங்களின்படி நீங்கள் இந்த யாகங்களை, இந்த விஷயங்களை மனைவியோடு தான் செய்ய வேண்டும், அப்போதுதான் அது பூரண பலன் பெறும்னு ராமாயணத்துல ராமர்கிட்ட அந்த ஒரு குலகுரு சொல்றாரு. அதற்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, சீதை மாதிரியே பொன்னால ஒரு சிலையை வடிச்சு அதை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவர் யாகம் பண்றாரு. அந்த யாகம் அப்படிங்கிறது நடக்குதுங்கிறது அந்த சீன். ஆனா அந்த காட்சியை எடுத்து இப்ப போட்டுட்டு மோடி அவர்களுக்கு இதை நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் இதை உங்கள் மனைவியோடு தான் செய்ய வேண்டும், நீங்க தனி ஆளா வந்து அது செய்யத்தக்கது அல்ல அப்படின்னு ஒரு சாரார் ரொம்ப சாஃப்டா அடிச்சாங்க. சுப்பிரமணிய சாமிக்கு அப்படிலாம் பழக்கம் இல்லை இல்லையா? அவர் எதா இருந்தாலும் தடாலடியா பேசி டக்குன்னு ஹெட்லைன்ஸ்ல வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பயணிக்கக்கூடியவர். அவர் சொன்னார், மோடி எப்படி ராமரை அவருடைய விஷயங்களை செய்யலாம், ஏனென்றால் ராமர் தன்னுடைய மனைவிக்காக ஒரு போரையே நடத்தியவர், இலங்கை என்கிற நாட்டையே அழித்து அதிலிருந்து தன்னுடைய மனைவியை காப்பாற்ற போனவர். மோடி தன்னுடைய மனைவியை பாதியிலேயே கையறு நிலையில் விட்டு விட்டு வந்தவர். இவர் எப்படி அதை போய் செய்யலாம்? மோடி ராமர் சிலையை தொடுவதற்கு என்ன மாதிரியான ஒரு தகுதி மோடிக்கு இருக்கிறது என்று சுப்பிரமணியன் சாமி ரொம்ப ஆவேசமாக கேட்டது தான் இந்த விவகாரத்தில். அவர் தொடர்ந்து மோடியை திட்டுவார். டெய்லி காலையில் எழுந்திரிச்சா அவர் மார்னிங் ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் வளைச்சு வளைச்சு மோடியை திட்டுறது, பிஜேபியை திட்டுறது, ஒரு பக்கம் பொழுது போல் அப்படின்னா அவங்களோட ஐடி விங்கை திட்டுறது, அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன்ல தொடங்கி ஸ்மிருதி இரானியிலிருந்து எல்லாரையும் திட்டுறது தான் அவருக்கு வேலை. அப்படி இருக்கும் பொழுது மற்ற ட்வீட்ஸ் எல்லாம் அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்னும் சொல்ல போனால் மோடி இப்படி செய்வது அப்படிங்கிறத தாண்டி பிஜேபி இன்றைக்கு எவ்வளவு ஆணவமாக சங்கராச்சாரியார்களை திட்டுகிறது அப்படின்றது தான் அவருக்கு ரொம்ப பெரிய கோபமாக இருக்கிறது. நம்ம பார்ப்போம் சுப்பிரமணிய சாமியினுடைய அந்த ட்வீட்ஸ் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஜனவரி 12 போட்ட ட்வீட்டு, இந்தியாஸ் ப்ராமினன்ட் சங்கராச்சாரியாஸ், இந்தியாவினுடைய மிக முக்கியமான சங்கராச்சாரியார்கள் நம்ம பார்க்கும்போது சுவாமி நிശ്ചலானந்த சரஸ்வதி அப்படிங்கிறவர் கோவர்தன மடத்தை சேர்ந்தவர், ஒரிசாவினுடைய கோவர்தன மடம். அதே போல சுவாமி அவிமுகுதேஸ்வர் ஆனந்த் அப்படிங்கிற சரஸ்வதி ஆஃப் ஜோதிஷ் பீத்தின் உத்தரகாண்ட், உத்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சாமியார். இவங்க ரெண்டு பேருமே மோடி கூப்பிட்டா நாங்கள் வரமாட்டோம், ராம் மந்திரை மோடி திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. The Shankaracharya cited religious scriptures. அவங்க எதற்காக சொல்லுகிறார்கள் என்றால், நம்முடைய ஹிந்து மதத்தின்படி, மதத்தினுடைய சாஸ்திரங்களின்படி, சாஸ்திரங்களை மேற்கோள் காட்டி இந்த சாஸ்திரத்துக்கு விரோதமா இவா நடந்துக்கிறா, நாங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டா, அதனால நம்ம பார்க்கும்போது performing Pran Pratishtha Puja in an incomplete temple is not sanctioned by ancient text. இந்தியாவினுடைய புராதன புராணங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து கட்டி முடிக்காத கோயிலில் நீங்க திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சுப்பிரமணிய சாமி நேரடியாக யார அந்த ரெண்டு சங்கராச்சாரியார்களை துணைக்கு கூப்பிட்டுட்டு வந்து அவங்கள மேற்கோள் காட்டி அவரை திட்டுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல அடுத்து ஒரு ட்வீட்டை நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2023 ஒரு போட்ட ஒரு ட்வீட்டை அவரே தோண்டி எடுத்து அதுக்கு இன்னைக்கு பதில் போட்டிருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, it was the CJI Khehar Singh who saw the central importance of my argument of fundamental rights to pray Where faith tells me Ram was born. He assigned my petition to SC bench and directed to hear all the petitions. அதாவது மோடி அரசு இன்றைக்கு ராமருக்கு கோயில் கட்டிட்டாங்க. இந்த கோயில் கட்டினதுக்கு யார் காரணம்னா மோடி கிடையாது, அமித்ஷா கிடையாது, பாஜகவுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அந்த கிரெடிட்ஸை மோடி தலைமையிலான பாஜகவுக்கு கொடுக்காமல் உச்ச நீதிமன்றத்திற்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சுப்பிரமணிய சாமியினுடைய ஹைலைட்டான பாயிண்ட். அது நம்ம மேலே கொடுத்துருக்காரு பாருங்க. மோடி வந்து ராமருக்கு கோயில் கட்டுவதை எவ்வளவு நாள் இழுத்தடிக்க வேண்டுமோ அப்படி திட்டமிட்டு இழுத்தடித்தார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். When it was near conclusion, case முடிய வேண்டிய நேரத்தில் மோடி அவருக்கு அவருடைய மனசு என்பது இந்துக்கள் பக்கம் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஏன்னா government filing an application to return back the land of Ayodhya that PVNR government has nationalised. Supreme Court must be thanked for ignoring and gave the judgment. அதாவது தீர்ப்பு உடனடியாக கிடைக்காமல் அதை தாமதப்படுத்துறதுக்கு மோடி பல தில்லாலங்கடி வேலைகளை செய்தார் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு நம்ம யாருக்கு சொல்லணும்னா அன்றைக்கு இந்த தீர்ப்பை கொடுத்த Chief Justice of India Ranjan கோகாய்க்கும் மற்ற 4 ஜட்ஜுக்கும் தான் thanks சொல்லணும். அதாவது ராமர் கோயில் கட்டிவிடக்கூடாது என்பதற்காக மோடி வேணும்னே இழுத்தடித்தார், நீதிமன்றம் தான் இதை செய்தது என்று சுப்பிரமணிய சாமி திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். நமக்கு அதுல ஒரு விஷயம் நமக்கு அது நம்ம சொல்லியே ஆகணும். உச்ச நீதிமன்றம் அது கொடுத்த தீர்ப்பினுடைய அடிப்படையில் அதனுடைய காரணமாகத்தான் இன்றைக்கு பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது இடிச்சிட்டாங்க, இடிச்சது குற்றம் தான், இடிச்சவங்களுக்கே இடத்த கொடுக்குறோம் அப்படின்னு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பெல்லாம் உலக வரலாறு அப்படிங்கிறது உள்ளபடியே இன்னும் ஒரு 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் துல்லியமாக எடை போடுவார்கள். அது எந்த வகையில் 5 ஜட்ஜுகள் சேர்ந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை யார் எழுதினான்னு அதில் எழுதினவர் பேரே போடாமல் 5 பேரும் சேர்ந்து கொடுத்த தீர்ப்பு என்று பென்டவுன் பண்ணதையே மறைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வெளிப்படைத்தன்மையோடு நம்முடைய உச்சநீதிமன்றம் இருந்த ஒரு காலகட்டத்தை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பாகத்தான் ராம ஜென்ம பூமின்னு அவங்க சொல்றாங்க. அது பாபர் மசூதி இடிப்புங்கிறது தான் வழக்கு அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு ட்வீட், அவர் வேற ஓய்வே கிடையாது அவருக்கு. Modi need to be scared of the publicity if as an MP chosen by Varanasi and PM of India he fails to restore Gyanvapi Kashi Vishwanath temple to its original place. இவர் அடுத்து எந்த கட்டத்துக்கு போயிட்டார்னா, ராமர் கோயிலை நீ லேட் பண்ண கட்டுறதுக்கு, அது உன் மேலே பிரச்சனை. இதை தாண்டி ராமர் கோயிலை இடிச்சது நீ கிடையாது, நீ கோயில் வந்ததுக்கு காரணம் கோர்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, நீங்கள் எங்கேருந்து ஜெயிச்சு வந்துருக்கிறீங்க? காசி, வாரணாசின்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா, வாரணாசி தொகுதியிலேருந்து நீங்கள் ஜெயிச்சு வந்துருக்கிறீங்க. வாரணாசியில் இதே மாதிரி ஒரு மசூதியை இடிச்சுட்டு கோயில் கட்டணும்னு பல வருடங்களாக இந்துக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு வேலையே எங்கள் சாமி மசூதிக்குள்ளே தான் பிறந்துச்சுன்னு போய் அந்த ஆவணங்கள் இந்த ஆவணங்கள் அதில் சொல்லியிருக்காங்க, இந்த புராணத்தில் இருக்குது, இப்படி எதையாவது சொல்லி போய் மம்டியை கொண்டு போய் இடிக்கணும் அப்படிங்கிறது தானே. அந்த வகையில் மோடியினுடைய தொகுதியிலேயே இருக்கக்கூடிய காஷி விஸ்வநாதர் ஆலயத்தை ஞானவாபி மசூதியை தகர்த்துட்டு அங்கே கொண்டு போய் கட்டணும். இதை ஏன் மோடி இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு தரல என்பதை மக்கள் அவரை கேட்க வேண்டும். சட்டையை பிடிச்சி உலுக்கி ஏன் செஞ்சு தரல நீங்கள் கேட்கணும்னு அவர் பங்குக்கு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்கிறார் சுப்பிரமணிய சாமி. அதை தாண்டி 4 சங்கராச்சாரியார்களையும் மோடியை எதிர்த்து அவர்கள் கருத்து சொல்லிவிட்டார்கள். அதாவது இந்து மதத்துக்கு ஆதரவாக மோடி அதற்கு எதிராக செயல்படுவதை சுட்டி காட்டியதற்காக பாஜகவினுடைய IT wing, இந்த வார் ரூம் இருக்கு இல்லையா, இந்த வார் ரூம் வந்து அவங்களெல்லாம் எப்படி திட்டுது அப்படின்னுட்டு அதுக்கு கடுமையான கண்டனம். குறிப்பாக மோடி சொல்லி தான் இது நடக்கணும், அப்படி இல்லைன்னா மோடி இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு செக்கை வைத்திருக்கிறார். It is surprising and shocking that ABs and GBs of BJP are openly and crassly abusing the four Shankaracharyas for collectively deciding to avoid going to the Pran Pratishtha Puja in Ram Mandir. If Modi is not behind this uncouth behavior, he should take action against this BS அப்படின்னு போட்டிருக்காப்புல. அதாவது இந்த பி அப்படின்னு அவர் ஏபிஜிபின்னு போட்டிருக்காரு. அது ஹிந்தியில அந்து பக்த் கந்து பக்த் அப்படின்னு சொல்றாங்க. பக்தனா நமக்கு தெரியும், அவங்கெல்லாம் பக்தர்களாக இருக்கார்கள், மோடியினுடைய பக்தர்கள். அந்த பக்த் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் கேள்வியே கேட்காம சொல்றாங்க, ஜி சொல்லிட்டாரா அப்படின்னுட்டு அது அப்படியே அதை உள்ளெல்லாம் கொண்டு போகக்கூடாது. சொன்னா சொன்னதுதான், ஜி சொல்லிட்டார் செய்யணும்னு அப்படியே அதை வேத வாக்காக எடுத்துக்கொள்வது, குறைந்தபட்ச அறிவை கூட பயன்படுத்தாமல் ஒரு விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்றது அப்படின்னு பக்து. நம்ம சங்கிகள்னு சொல்றோம் இல்லையா, சங்கிகளுடைய இன்னொரு டேர்மா அவங்க சொல்றது பக்த். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோடி பக்த் அப்படிம்பாங்க. இந்த பக்துகளையே திட்டி மோசமா இப்போ இந்த பனோட்டின்னு ஒரு வார்த்தை நாட்டில் வந்துச்சு இல்லையா, மோடியை ராகுல் காந்தி சொல்லி அது ஒரு மாதிரி ஆச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வார்த்தை, ஒரு கொச்சையான மொழி, அதுக்கு ஒரு விதமான கேலி செய்கிற வார்த்தைன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்படி சொல்லி பாஜக காரங்க எல்லாரையும் திட்டி, அப்போ மோடி சொல்லி தான் ஒன்று இது நடக்கணும், ஏன்னா இப்படிப்பட்ட வேலை இல்லைன்னா மோடி நடவடிக்கை எடுக்கட்டும், நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ மோடி தான் இதுக்கு பின்னாடி தூண்டி விட்டு இருக்கிறார் சங்கராச்சாரியார்களை திட்ட சொல்லி என்பதை நாம் உறுதியாக முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி அவர் வேலையை பார்த்திருக்கிறார் கழகத்தை. இதுக்கு அடுத்தது மோடி இன்னும் எந்தெந்த வகையில் எல்லாம் இந்து விரோதியாக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அடுத்த tweet, Modi has prevented Ram Setu from being declared as national heritage monument despite the Ministry of Culture headed by Prahlad Patel submitted a detailed file making case for it. அதாவது இந்த ராமர் பாலம், ராம் சேது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ராமர் பாலம் அது நாங்கள் கட்டியே ஆகணும், அது இது பண்ணணும், இணைக்கணும், இதெல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா. சேது சமுத்திர திட்டம் கொண்டு வர்றது, அது தொடர்பான விஷயங்கள் வரும்பொழுது அது ராமர் பாலம் அந்த பிரச்சனைகள். இதை மோடி திட்டமிட்டு செய்யாமல் இத்தனை ஆண்டுகளாக 9 ஆண்டுகளாக இந்துக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். அந்த கடந்த காலத்தில், அதாவது மோடியினுடைய முதல் ஆட்சி காலகட்டம், அந்த காலகட்டத்தில் கலாச்சாரத்துறை அமைச்சராக இருந்த பிரகலாத் பட்டேல், பாஜகவினுடைய எம்பி மினிஸ்டரு, அவர் என்ன பண்றாரு, இது தொடர்பாக டீட்டெயில்டான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாரு. ராமர் பாலத்தை கட்டணும், அந்த ராமர் பாலம் இருந்த இடத்த பராமரித்து புராதனமாக கொண்டு வரணும் அப்படின்னு மோடி சொல்வார்னு பார்த்தா அறிக்கையை கொடுத்த மினிஸ்டரை அந்த பொறுப்பை விட்டு தூக்கிட்டாரு. Instead of Patel was removed from the ministry. Now Modi wants to be the architect of Ram temple. Hypocrisy. எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா அப்படின்னு மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ராமர் பாலத்தை வருவதற்கு தடுத்து விட்டு அதை பரிந்துரை பண்ண மினிஸ்டரை பதவியை விட்டு தூக்கிட்டு இன்னைக்கு நான் தான் ராமருக்காக கோயிலை கட்டேன்னு பேசுறீங்களே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா அப்படின்னு சுப்பிரமணியன் சாமி அவர்கள் நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் குறித்து பேசியிருக்கிறார். ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு செக்ஷன், அதாவது இந்த தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படி டாக்டர் சுப்பிரமணியன் சாமி ஒரு வேலை பண்ணியிருக்காப்புல. என்னன்னா, ஒரு செக்ஷன் என்ன சொல்றாங்க, மோடி இவ்வளோ ஆடுறாரு, இன்னைக்கு இந்து விரோதியா வந்து நீங்க எப்படிங்க தூக்கிட்டு போகலாம், ஒரு பிரைம் மினிஸ்டர்னா உங்களுக்கு அந்த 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 அதிகாரம் எப்படி வரும், அதெல்லாம் நாங்க தானே பண்ணணும், எங்கவா தானே பண்ணணும் அப்படின்னுட்டு ஒரு செக்ஷன் இன்னைக்கு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா. அவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் அந்த மோகன் பகவத் RSS தலைவராக இருந்து அந்த சமயத்தில் இப்படி நடக்குது அப்படின்னா அவர் என்னதான் பண்றாரு அப்படின்னு கொந்தளிச்சு சில பக்தர்கள் கேள்வி எழுப்புறாங்க. பக்தர்கள்னா சில சங்கிகள், அதாவது அந்த அந்த தீவிர இந்துத்துவ சங்கிகள் கேள்வி எழுப்புறாங்க. அந்த அக்கௌண்ட் பேரே பாருங்க, சனாதன் தர்மா அப்படிங்கிறது அந்த அக்கௌண்ட்டோட பேரு. ஹிந்து தர்மா அப்படின்னு அந்த ஹேண்டில் நேம் வச்சிருக்காங்க. அவர் போடுறாரு பாருங்க, great Swamiji is only one fighting for Hindus. இந்த நாட்டில் இந்துக்களுக்காக போராடுற ஒரு வீரன் அப்படின்னா டாக்டர் சுப்பிரமணிய சாமி மட்டும்தான். ரைட், அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, be it Ram Mandir or Ram Setu or freeing temple from the government control or protecting Hindu rights. நாலு விஷயத்துல சுப்பிரமணிய சாமி அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஒன்று, ராமர் கோயில் விவகாரத்துல மோடி போகக்கூடாது, மோடி அந்த சிலையை தொட்டு தூக்கிட்டு போய் பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. இவங்க சுத்தி சுத்தி அதை தான் சொல்ல வராங்க. ஆனா வேற மாதிரி கட்டி முடிக்காத கோவில், ஆகம விரோதம், ஆச்சாரமத்துக்கு எதிரானது, இப்படி எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இவர் கிடையாது, எங்க குலத்தில் அந்த 4 வர்ணங்கள்ல முதல் வர்ணமான பிராமண வர்ணத்துல நீங்க பிறந்தவா இல்லை, நீங்க தொடக்கூடாதுன்னு டைரக்டா சொல்ல முடியல. சொன்னா இன்னைக்கு அவர் அதிகாரத்தில் இருப்பதனால் அது எப்படி பேக் ஃபயர் ஆகும், ஓபிசிஸ்க்கான இடத்துலயே அது பேக் ஃபயர் ஆகுங்கிறதுனால யோசிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்க வருவோம். அந்த மாதிரி மோடி வந்து உள்ள போகக்கூடாதுன்னு தைரியமா சொல்றது சுப்பிரமணிய சாமி. ரெண்டாவது, ராமர் பாலம், அதை அந்த சேது சமுத்திர திட்டம் வரக்கூடாது, ராமர் பாலத்தை புனரமைச்சு அதை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிற அந்த விவகாரம், அதை சொல்றது டாக்டர் சுப்பிரமணிய சாமி. மூணாவது, கோவிலை அரசுகள், ஆளக்கூடிய அரசுகள் ஆட்டையை போட்டுட்டு அல்லது அவங்க கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போகக்கூடாது. ஏன்னா அவங்க ஆட்டையை போடுறதும்பாங்க, அவங்க ஆட்டையை போடுறதுக்கு தான் இவங்க ஆட்டையை போடுறதா சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
அப்படி ஏன்னா மோடியே இருக்கும்போது பாஜக ஆட்சியில் பல கோவில்களை அரசு எடுத்துக்கொண்டது என்று இன்றைக்கு வரை சுப்பிரமணிய சுவாமி மோசம் மோசமாக திட்டிக்கிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த விவகாரத்திலும் சுப்பிரமணிய சாமி தான் ஒரே வீரர். நாலாவது, இந்து மக்களுடைய உரிமை என்றால் உடனடியாக வரக்கூடிய சனாதன போராளி என்றால் அது நம்முடைய டாக்டர் சுப்பிரமணிய சாமி தான். அவர் ஒருத்தர் போட்டுட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு போட்டு அவங்களுடைய அந்த வழக்கமான அந்த இதை போட்டிருக்காப்புல. அதுக்கு சுப்பிரமணிய சாமி பதில் கொடுத்துருக்காரு பாருங்க, நான் அதை ஹைலைட் பண்ணியிருக்கேன். Under Sar Sangh Chalak மோகன் Bhagwat leadership and expanding RSS has not lost focus on Hindutva and Hindu Rashtra goals, even if politically inconvenient. இதுதான் ஹைலைட்டு. இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துறது அப்படிம்பாங்க இல்லையா, அந்த வேலையை பண்ணியிருக்காப்புல. அதாவது நான் ஒருத்தன் தான் ஹிந்து போராளி, இந்த தமிழ்நாட்டில் இந்து தர்ம போராளி அப்படின்னா திரு எச் ராஜா அவர்கள் தான். ஏன்னா அவருக்கு அவர் தான் பட்டம் கொடுத்து அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் எல்லாம் அவரை ரொம்ப பெருமையாக இந்து தர்ம போராளி, உண்மையான இந்து தர்ம போராளினா திரு எச் ராஜா அவர்கள் தான் சொல்வாங்க. ஆச்சா, இவர் சொல்றாரு, என்ன இருந்தாலும் அந்த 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 தசை ஆடும் இல்லையா, நான் ஒருத்தன் தான் ஹிந்து போராளின்னு சொல்லாதீங்க. RSS அந்த ஸ்ட்ரக்சருங்கிறது என்னைக்குமே அதுதான் சிறந்தது. ஒன்று, நம்முடைய மோகன் பகவத் இருக்கார் இல்லையா, அவர் தான் இன்னைக்கு மூத்த சங்கியாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறார். RSS தலைவராக இருந்து RSS இன்றைக்கு விரிவடைந்து கொண்டிருக்கிறது, எக்ஸ்பேண்டிங் RSS. இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இவங்க பரவனதனுடைய விளைவுகள் தான் நமக்கு ரெண்டு சர்வதேச கோளாறுகளாக கனடால நடந்த ஒரு விஷயமும், ஒரு சீக்கிய தலைவர் ஒருவர் இங்கே நம்மளால பயங்கரவாதின்னு அறிவிக்கப்பட்டு தடுப்படுகிறவர் கொல்லப்பட்டதும், அவங்க அங்கேருந்து இந்த கொலையை நீங்கள் தான் பண்ணீங்கிறதும், அதே போல் இந்த பக்கம் யூஎஸ்ல பண்ணுன்னா கொலை செய்ய பார்த்தார்கள் என்கிற குற்றச்சாட்டு வந்ததும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்ததனுடைய காரணமே RSS கரம் அதில் இருக்கிறது என்கிற ஒரு பரவலான குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு. இதை அவர் வந்து அவருக்கு ப்ரௌடு தான். ஏன்னா அவர் இஸ்ரேலோட அவ்வளவு நெருக்கமானவர் டாக்டர் சுப்பிரமணியன் சாமி. ஆச்சா, அதனால எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துத்வா ஹிந்து ராஷ்டிரா இது ரெண்டு தான் நம்முடைய கொள்கைன்னு RSS தன்னுடைய எல்லாத்தையும் கொடுத்து உழைச்சிக்கிட்டு இருக்கு. இது எதுக்கு நடுவில் உழைக்குது அப்படின்னா, மோடின்னு ஒரு டார்ச்சர் நமக்கு சுத்தி அரசில் உட்காந்துக்கிட்டு நம்ம சொல்ற எதையுமே கேட்காம இருக்கு. பட் அதையும் மீறி மோகன் பகவத் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்று நரேந்திர மோடியை ஈவன் பொலிட்டிக்கலி இன்கன்வீனியன்ட்டா இன்னைக்கு நமக்கு இருக்கு அப்படின்னா அது நரேந்திர மோடி. பட் அதையும் தாண்டி RSS உழைக்கிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மோடிங்கிறத குறிப்பில்லை. இப்போ பொலிட்டிக்கல் இன்கன்வீனியன்ட்னா ஆளுங்கட்சி காங்கிரஸா இருக்கு, இவங்க வேலை செய்யாமல் தடுக்கிறதுக்கு, RSS தடுக்க பாஜக ஆட்சி தானே இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு மோடியை ஜாடமாடையாக திட்டுவது? அவர் ஆக்சுவலாக நேராகவே திட்டுவார், ஏன் அதில் ஜாடமாடையா திட்டினாரு நமக்கு தெரியல.
அப்ப இதுக்கு அடுத்து பாருங்க, திரும்ப அகைன் மோடி வந்து ஒரு ராவணனை போல ஆட்சி நடக்கிறது, அந்த நாட்டில் ராம ஆட்சி நடக்குதா ராவண ஆட்சி நடக்குதா அப்படின்னு மறுபடியும் பொங்கியிருக்காப்புல. Most action of Modi are against Hindu temples. Hindu கோயில்களை இன்றைக்கு எதிராக ராவணனை போல செயல்படுகிறவராக மோடி இருக்கிறார். Even in Ram temple SC case in his constituency has not done anything. Ramar கோயில் தொடர்பாக அது அவருடைய எம்எல்ஏ எம்பியாக ஜெயிச்சு போன இடம், அதுலேயும் அவர் ஒன்றும் பண்ணல. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஞானவாபி டெம்பிள் எடுக்கிறதுக்கு எதுவும் பண்ணலை. அதே போல் மற்ற கோயில்கள் அவருடைய தொகுதியில் இடிக்கப்பட்டதற்கு அவர் எதுவுமே செய்யவில்லை. இந்து கோயில்கள் இடிக்கப்படுவதை வேடிக்கை பார்க்கிற நரேந்திர மோடி ஹிந்து விரோதியா இல்லையாங்கிற இடத்துக்கு வராப்புல. He has ordered Uttarakhand temple taken over by the state. எவ்வளோ பெரிய அநியாயங்க. உத்தரகாண்ட் அப்படிங்கிற மாநிலத்தில், உத்தரப்பிரதேசத்துலேருந்து பிரிஞ்சு போனது, உத்தரகாண்டில் கோயிலை முழுக்க அரசே தூக்கிக்கிச்சு. இந்த சனாதன விரோத திமுக இருக்குல்ல, இவங்க தான் அறநிலையத்துறைன்னு ஒன்று வச்சு எல்லாத்தையும் கபலீகரம் பண்றாங்க, உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னு ஊர் முழுக்க மோடி பேசுவாப்புல. தெலுங்கானா வந்தப்ப கூட பேசினாரு. அப்போ அறநிலையத்துறை அமைத்து கோவிலை எடுத்துக்கொண்ட திமுக சனாதன விரோதி அப்படின்னா, ஆக்சுவலாக திமுக அமைக்கல, அது நீதி கட்சி காலத்துலேருந்து வந்துச்சு வேற, அவங்க சொல்லுவாங்க இல்லையா. உத்தரகாண்டில் பாஜக அரசே அதை அமைத்து கோயிலை எடுத்துக்கொண்டது, அவங்க என்ன சனாதன போராளியா அப்படிங்கிற உண்மையான கேள்வி இருக்கு. ஹெச் ராஜா அவர்களுக்கு ஹிந்து தர்ம போராளி, இந்து சனாதன போராளி அப்படின்லாம் கூட சில பட்டங்கள் அவருக்கு, அந்த கூடுதலாக அந்த சனாதன சார்ந்த அந்த நெறியில ஒழுகக்கூடியவர்னு ஒரு பட்டம் வேற இருக்கு. நம்ம இதுல இடைச்சர்களாக போட்டுக்கலாம். பரந்த்பூர் என்கிற இடத்துலையும் கூட கோவிலை அரசு எடுப்பதற்கு மோடி அனுமதித்திருக்கிறார். மோடி ராமனுடைய பெயரை சொல்லி திரியக்கூடிய ராவணன் அப்படின்னு, ராவன் அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காப்புல. அப்ப மோடிக்கு எதிராக எந்த லெவலுக்கு கூப்பிட்டுட்டு வந்து ராமனுக்கு எதிராக ராவணன் என்கிற இடத்திற்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். 4 சங்கராச்சாரியார்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் நம்ம பார்த்துடலாம். மோடி தொடக்கூடாது, என்ன ஆவா எங்கவா இல்லைங்கிறது தான் அவங்களுடைய இது. அவர் பிராமணர் இல்லை, எனவே அவர் தொடக்கூடாதுங்கிறது தான் பிளைன். இவங்க ஏன் குடியரசுத் தலைவரை புதிய நாடாளுமன்றத்துக்கு கூப்பிடல? இந்த நாடாளுமன்ற இந்த குடியரசுத் தலைவர் நாட்டினுடைய பிரஜை தானே. இன்னைக்கு அது வந்து ஆன்மீக விழாவாக இருந்தாலும் சரி, அரசு விழாவாக இருந்தாலும் சரி, the first citizen, the first women, first அவங்க தான் பிரசிடென்ட் தான் எல்லாம். அவங்கள ஏன் கூப்பிடல, ஏன் கூப்பிட மாட்டேங்கிறீங்க, ஜியை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? எந்த ஆகமம் அல்லது எந்த ஆச்சாரம், எந்த ஹிந்து மதத்தினுடைய கூறுகள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய சனாதன தர்மம் இந்த நாட்டினுடைய முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராஷ்டிரபதி திரௌபதி முர்மு புதிய நாடாளுமன்றத்துக்கு வருவதை தடை செய்ததோ அந்த ஆகமம், அந்த ஆச்சாரம் இன்றைக்கு கோவிலுக்குள் சிலையை கொண்டு போய் பிரதிஷ்டை செய்வதற்கு கொடுப்பதற்கு மோடி வருவதற்கும் தடையாக நிற்கிறது அப்படிங்கிறது தான் வெளிப்படையான செய்தி. அவங்க என்னென்ன கதை சொன்னாங்கிறத மட்டும் பார்த்துடலாம். ஒருவர் சொல்லுகிறார், பூரி சங்கராச்சாரியார், கோயில் கட்டுமானத்தில் உள்ளார்ந்த புனிதம் இல்லை, மனசுக்குள்ள புனிதம் இல்லாத ஆட்களா கட்டியிருக்காங்களாம் ஒண்ணு. ரெண்டாவது, சிருங்கேரி சாரத பீட சங்கராச்சாரியார் கோவில் கட்டுமான பணி நிறைவடையவில்லை, கட்டி முடிக்காத கோயிலை நீங்கள் எப்படி திறப்பீங்கன்னு. அதே போல பஷிமானய துவாரகா சாரதா பீட சங்கராச்சாரியா ராமநவமியின் போதுதான் கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். நாள் நட்சத்திரம் பார்த்து திறக்கணுமோன்னோ, நீங்க என்ன வேற ஏதோ ஒரு நாள்ல திறந்துட்டு இருக்கீங்கன்னு அவரு பொங்கிட்டாப்புல துவாரகா. நாங்கள் தர்மசாஸ்திரத்துக்கு எதிரானவர்களாக இருக்க முடியாது அப்படின்னு பொங்கர சங்கராச்சாரியார் யாருன்னு பார்த்தா உத்தரம் நயா ஜோதிர்மய சங்கராச்சாரியா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆக இப்படியாக இவ்விதமாக மோடி உள்ள வரக்கூடாது, வந்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டுங்கிற இடத்துல இருந்து நகர்த்தி அதனுடைய அடுத்த கட்டமாக இன்னைக்கு நீங்க அதிகாரத்துக்கு வந்துட்டா எல்லாத்தையும் எல்லாவலும் செஞ்சிடலாமா, நம்ம எப்படி சமமா இருக்க முடியும் என்று கேட்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு டார்கெட்டட் பிராமின் அட்டாக் நகர்கிறது. இதன் காரணமாகத்தான் மோடி மட்டும் இதை செஞ்சிடல, இதனுடைய விதை போட்டவராக அதனுடைய வித்தாக இருந்தவர்னுட்டு எல்கே அத்வானி கட்டாயம் வருவார். அவர் வந்து ஓய்வெடுக்க சொல்லி அறிவுறுத்தப்பட்டதுன்னு ஒரு கதையை கிளப்பினாங்க. விஸ்வ இந்து பரிஷத் அவர் நிச்சயம் வருவார்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கொண்டு போகணும் இல்லையா, மோடி இருக்கிற அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அத்வானியை காட்டி இவர் தான் கோயிலை இடிப்பதற்காக யாத்திரைன்னு கிளம்பி போய் மசூதியை இடிக்கிறதுக்கு மம்மட்டியை கொண்டு வர வச்சது இவர் தான், இவருடைய பேச்சு தான் அந்த கலவரத்துக்கு மூல காரணம், வித்தே ஐயா தான், மோடி எல்லாம் மைக் பிடிச்சிட்டு போற பேசுறப்ப கூட போனவர் என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அதை அமைத்து விட்டு குறைந்தபட்சம் மோடியை அத்வானி தான் இதுல பெருசா செஞ்சார்னு காட்டுவதற்கு வர சொல்லியிருக்கிறார்கள். ஆனா அத்வானி வரணும் இல்லையா, அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, ராமர் மோடியை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவர் மூலமாக இன்றைக்கு திறக்கப்பட போகிறது. அவர் அப்படியே ரொம்ப சென்டிமெண்டலாக அதை நிறுத்தியிருக்கிறார். அது இறைவனுடைய வாக்கு அப்படின்னு, இறைவனுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு அதை முடிச்சிருக்கிறாப்புல. ஸோ இந்த ராமர் கோயில் அப்படிங்கிறது சுப்பிரமணிய சாமி என்கிற ஒரு ஆள் பண்ணது மட்டும் தான் நம்ம பார்த்தோம். பட் அவர் தான் இன்றைக்கு வாய்ஸாக இருக்கிறார், சனாதனத்தினுடைய வாய்ஸாக அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். மோடியினுடைய இந்த செயல்பாடுகள் என்பது நிச்சயமாக RSS வட்டத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுகளை பார்க்க தொடங்கியிருக்கிறோம். அவர்கள் எந்த அளவிற்கு அவரை ஓரம் கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என 2024 ஒருவேளை மோடி திரும்ப வெற்றி பெற்று வந்தால் முதல் ஆபத்து இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு இல்லை, RSSக்கு தான் என்பதை மட்டும் நாம் பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் வருவார், ஒன் ஆஃப்டர் அதர்னு நம்ம வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி இந்த அளவில் இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கிறது. வேற ஏதாவது வந்ததுன்னா நம்ம அப்டேட் கொடுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.